ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு வேணும், தங்கத்துக்கு இது வேணும், எல்லாமே ஒரு செட்டப் மொத்தமே வேணும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பம், ஒரு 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 பெண் ஆண் இருந்தா அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, உண்மைதானே?
கண்டிப்பா.
இப்ப அவங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நாலு குழந்தை, இது இப்படியே பெருகி பெருகி இன்னைக்கு எத்தனை கோடி பேர் வந்துக்கிறீங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க.
இன்னைக்கு நம்மளுக்கு அதனால உணவு கிடைக்கிறது ரொம்ப பற்றாக்குறையாக சூழல் இருக்குது, உண்மைதானே?
ஆமா, தங்குற இடம் முதற்கொண்டு நிச்சயமா.
ஏன்னா அளவுக்கு மீறி இங்க எல்லாருக்கும் வேலை வேணும், எல்லாருக்கும் உணவு வேணும், எல்லாருக்கும் காசு வேணும். அப்ப ஊர்பட்ட ஃபேக்டரி வந்தாச்சு. அந்த ஃபேக்டரியோட பொல்யூஷனு, அதுல இருக்கிற கழிவு எல்லாம் எங்க போகுது? பூமியில தான் போகுது.
பூமியில தான்
நீ எங்க இருக்கிற? நீ பூமியில தான் இருக்கிற. நீ என்ன பண்ண சரியா நல்லா வாழணும்னு ஆசைப்படுற, நானும் நாலு பேர் வாழணும்னு ஆசைப்படுறேன். இப்ப நீங்க ஆசைப்படுற இடம் இந்த மாதிரி மாறினே இருக்குது. அப்ப நீங்க ஆசைப்பட்டா உங்களுக்கு துன்பம் வருமா வராதா?
துன்பம் வரும்.
அப்ப உங்களோட ஆசை எங்க இருக்குது பாருங்க. நான் சொன்னேன்ல, நீங்க வந்து ஆசை அளவா ஆசைப்பட்டா நீ வாழணும்னு ஆசைப்படுறதே நீங்க துன்பம் தான். நான் ஒரு உயிரை புதுசா நான் பிறக்க வச்சு நான் என் குழந்தை குட்டியோட வாழணும்னு நினைக்கிறது உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும், இன்பத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இதுவே இங்க யாருக்கும் புரியல. நீ எல்லாரும் ஆசை துன்பத்துக்கு காரணம், நம்ம அளவுக்கு மீறி ஆசைப்படுற துன்பத்துக்காரன். நீ இன்னைக்கு வாழணும்னு ஆசைப்படுறதே உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும்.
துன்பம் தான். ஆனா ஒரு கூற்று கேட்பாங்க, அப்ப நான் என்ன சர்வே பண்ணணும்?
நீ அதான் சொல்ற, இப்ப நீ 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 பிறக்கலாம், உன்னோட தாய் தந்தர் பெத்து எடுக்கலாம். ஆனா உன்னோட ஆசைன்னா நானும் உன்னோட பெத்து எடுக்கணும்னு ஆசைப்படுற பத்தியா?
ஆமா, எனக்கு ஒரு சந்ததி இது பண்ண.
அங்கேயே இது ஆசை, அதுக்கு பேரு. ஏமா இது பேர் ஆசை தானே? ஆசையை துன்பத்துக்கு காரணம் இது ஆசை தானே? எனக்கு என்னோட சங்கதி வேணும், என்னோட எனக்கு ஒரு எனக்கு ஒரு குழந்தை வேணும், நீ ஆசைப்படலாம், தப்பு இல்லை.
ஆமா.
அதுக்கான இடம் இருக்குதா? அதுக்கான பிளேஸ் இருக்குதா?
இல்ல.
அதுக்கான எல்லா விதமான சூழல் இங்க இருக்குதா?
இல்ல.
இல்ல தானே? அப்படி ஆசைப்படுறது தப்பா ரைட்டா? அந்த ஆசைப்பட்டவன் துன்பம் வருமா வராதா? நீங்க சும்மா சற்று யோசிங்க.
வரும்.
எல்லாரும் படிச்சிருக்கிறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப அறிவு இருக்குது, அளவுக்கு மீறி சிந்தனை இருக்குது. இப்ப மொபைல்ல எல்லா விஷயமும் வருது, எல்லாம் பாக்குறோம். அப்ப பாருங்க, ஆசையே துன்பத்துக்கு காரணம். நீ நீ வாழணும்னு ஆசைப்படுறது உன் துன்பத்துக்கு காரணம் ஆயிடுது. அது தெரியாம நீ நான் வாழணும்னு போற, எனக்கும் அந்த மாதிரி நடக்கணும், எனக்கும் சுகமா இருக்கணும், எனக்கு நோய் நொடி இல்லாம எனக்கு நிறைய செல்வம்னு ஆசைப்படுறேன்.
ஆமா, நாலு பேரை நான் பாக்குறேன், அவங்கள மாதிரி இருக்கணும்.
ஆனா அது ஆமா அது மாதிரி நடக்கவே நடக்காதுன்றது இங்க கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நீ சூழல் உருவாயாச்சு. ஏன்னா அவ்வளவு கடினம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியுது, உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப அந்த கடினத்துல நீ வாழணும்னு ஆசைப்படுறது அப்ப துன்பத்துக்கு காரணம் தானே?
கண்டிப்பா புரியுதுங்க.
புரியுதுங்களா? இப்போ அப்ப நீ வாழணும்னு ஆசைப்படுறதே உன் துன்பத்துக்கு காரணம்ன்றதை நீங்க இன்னைக்கு புரிஞ்சே ஆகணும் கட்டாயம் எல்லாருமே. அப்ப நான் என்ன பண்ணணும்? நீ பிறந்துட்ட, நீ வாழணும், இந்த வாழ்க்கையை நீ பிறந்த ஒரு உயிர் வாழணும். அந்த வாழணும்னா அது என்ன பண்ணும்? நான் கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன்னு நீ ஆசைப்பட்டா அந்த ஒரு ஆசை மட்டும் உன் துன்பத்தை விட்டு விலகு.
நான் கருணையா இருக்க கூடாது.
கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன், என்கிட்ட ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன், எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க நான் பாக்குறேன், அதுல நானும் அது உள்ள பூந்து அந்த கஷ்டத்தை நானும் எனக்கு கொடுத்துக்கணும், பிறருக்கு கொடுக்குற வேலையை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீ ஆசைப்பட்டா மட்டும்தான் நீ அந்த துன்பத்தை விட்டு விலக முடியும்.
உண்மை.
நீ மத்தபடி நீங்க எப்படி ஆசைப்பட்டாலும் நீங்க துன்பத்துக்குள்ள இருக்கிறது நிச்சயம் உறுதி. அது எந்த சந்தேகமும் நீங்க யாரும் பட தேவையில்லை. ஏன்னா எல்லாரும் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம், இங்க எவ்வளவு வழியில, எவ்வளவு துன்பத்துல, எவ்வளவு கஷ்டத்துல, எவ்வளவு எஸ்டிமா போயின்னு இருக்குது எல்லாரும் பாக்குறோம்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு பெயின்ல. கண்டிப்பா.
ஆனா நம்ம எல்லாரும் அதை பார்க்காம நாலு பேர் சரியா இருக்கிற சந்தோஷமா வாழ்றதை மட்டும் பாக்குறீங்க. இப்ப கார்ல போறது, பைக்ல போறது, பெரிய பெரிய போறதை பாக்குறீங்க தவிர்த்து அதை தவிர்த்து கீழே இங்க எவ்வளவு பேர்.